கத்திர்கு ஸ்தோத்திரம் காலை மன்னா மண்ணின் மகிமை தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார் மனுஷன் ஜீவ ஆத்மாவானான் ஆதி ஆகமம் ரெண்டு ஏழு மண்ணுக்கு யாதொரு அழகும் பொன் பலனும் இல்லை அது காலின் கீழ் மிதிக்கப்படுகிறது இந்த மண்ணிலிருந்துதான் தேவன் மனிதனை உருவாக்கினார் தேவன் நிகரற்றவர் அவருடைய பலனும் அழகும் இணையற்றவை ஆனால் மனிதன் வெறும் மண்ணாயிருக்கிறான் அவன் மண்ணுக்கு திரும்புகிறான் மனிதனின் உடலில் காணப்படும் ரசாயன பொருட்களும் மண்ணில் காணப்படும் ரசாயன பொருட்களும் ஒன்றே என்று விஞ்ஞானிகள் சமீபத்தில் கண்டுபிடித்திருக்கின்றனர் இது மண்ணிலிருந்து மனிதன் சிருஷ்டிக்கப்பட்டவன் என்பதை நிரூபிக்கிறது மனிதன் மற்ற எல்லா சிருஷ்டிகளுக்கும் கடைசியான கடைசியானவனாகவே சிருஷ்டிக்கப்பட்டதோடல்லாமல் வெறும் சாதாரண மண்ணினாலேயே சிருஷ்டிக்கப்பட்டபடியால் மேன்மை பாராட்ட அவனுக்கு ஒன்றுமே இல்லை ஆயினும் மனிதன் தேவனுடைய ஒரு விசேஷித்த மனிதனுக்குள் ஊதப்பட்டது தேவனுடைய சுவாசம் அல்லது தேவனுடைய நித்திய ஜீவனை பெற்றிருக்கும் சாக்கியம் மனிதனுக்கு மட்டுமே கொடுக்கப்பட்டது தம்முடைய சிருஷ்டிகளிலெல்லாம் மகுடமும் மிக சிறந்த சிருஷ்டியுமாகிய மனிதனை தேவன் மண்ணிலிருந்து சிருஷ்டித்தது போலவே இப்போது மனிதன் தன்னை மண்ணென்று தாழ்த்தும்போது தேவன் அவனை ஒரு மகிமையான சிருஷ்டியாக உருவாக்குகிறார் முந்தின மனுஷனாகிய ஆதாம் ஜீவாத்மாவானான் பிந்தின ஆதாம் உயிர்ப்பிக்க உயிர்ப்பிக்கிற ஆவியானார் ஒன்று கொருந்தியர் பதினைந்து நாற்பத்தி ஐந்து முதலாம் ஆதாம் பாவம் செய்து நம் எல்லார் மேலும் சாபத்தை வருவித்தான் ஆனால் பிந்தின ஆதாம் ஆகிய நம்முடைய கத்தராகி இயேசுவின் மூலமாக நாம் இழந்து போன எல்லா ஆசீர்வாதங்களையும் திரும்ப பெற்றுக்கொள்ளலாம் அன்பான தேவ பிள்ளையே நாம் மண்ணென்று நம்மை தாழ்த்தி ஒரு மகிமையான மனிதனை தேவன் நம்மின் உருவாக்கும்படி அவருக்கு இடமளிப்போமாக ஆமேன்